யாருப்பா?
வைடா வாங்க,
ஏய், நீ செக் போஸ்டோட சேர்த்து எடுத்துக்கலாம். மழை கொஞ்சம் பின்னாடி வா சாமி.
பேசுவோம்.
இல்ல, அந்த ரீசனை ப்ராப்பரா சொல்லி நீங்க என்ன
ஒரு நீங்க வர்றதுக்கு சொல்லல, நீங்க ஓரமா இருந்தா தானே அதையும் போகணும்னு நானும் அவங்ககிட்ட பேச முடியும்.
ஓ ஓகே ரைட்டு, வாங்க ஓரமா வாங்க.
நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா நானும் பேச முடியாது.
ரைட்,
கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க ஒரு ஓரமா நின்றுட்டீங்கன்னா நான் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
சரி ஓரம் அப்படியே அப்படியே ஓரமா போங்க.
எடுத்துக்கிட்டீங்க, உங்களோட முன்கூட்டிகளுக்கு வாழ்த்துக்கள்.
சரி சரி,
நீங்க இப்போ புகைப்படம் மிச்சதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஓரமா இருந்தீங்கன்னா நானும் பேசிட்டேன். உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படி இல்லை இல்லை
இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பஸ்
பிரதர் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அதை தான் நீங்கள் சொல்கிறத வந்து இப்போ நான் கன்வே பண்ணியிருக்கேன்.
பிரதர் கொஞ்சம் பின்னாடி. அவ்வளோதான் பிரதர், அவ்வளோதான்.
இப்போ வரேன்னு இருக்காங்க. உங்களுக்கு நான் இப்போ தான் பேசினேன். நான் வரணும்ல, நான் வந்து காவல்துறை சார்ந்தவன், வனத்துறை சார்ந்தவங்க வந்து தான் பேசணும். நான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் ஆஃபீஸர் யாராவது வேணும்னு நான் சொல்லிட்டு வர்றாங்க.
சரி,
வந்து அதை நம்ம பேசிட்டு உங்களோட
பஸ்ஸை இப்போ விடலாமா? கொஞ்சம் நேரம் கழிச்சு விடலாமா?
இல்லை சார், நீங்கள் இதை அனுப்புறதுனா தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா போட்டேன்.
ஓகே
உங்களோட கவன ஈர்ப்புக்கு தகுந்த அந்த பதிவை நாங்கள் சொல்லணும் உங்களுக்கு,
பொது போக்குவரத்து
சரி ரைட்,
அதை நாங்கள் சொல்கிறோம். இப்போ இதை போட்டோம். இதை பொதுமக்களுக்கோ மிச்ச பேருக்கோ நம்ம தொந்தரவு பண்ணோம்னா அது
சரி பஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நாங்கள் பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சலும் எந்த சூழ்நிலையும் பண்ண மாட்டோம்.
அது அது நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நீங்கள் வந்தோடனே பேசுகிற உங்கள் நடவடிக்கையில் எனக்கு நல்லா தெரியுது. நம்ம இதை வந்து நம்ம கவன ஈர்ப்பு சம்மந்தமாக நம்ம நோக்கத்தை என்னவோ அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம பேசுகிறோம். மிச்ச போக்குவரத்துகளை நம்ம தடை செய்யணும்.
ஓகே ரைட், சரி.
பஸ்ஸை மட்டும் அனுப்பிச்சுடுவோம்.
அது ஒரு ஓரமாக எடுத்து போட சொல்லுங்க சார். பஸ் போகணும்.
திட்டி விடுப்பா, திட்டி விடுப்பா.
ஜி முடிஞ்சுட்டா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மாவட்டம் மேகமலை விவசாயிகள் மற்றும் எஸ்டேட் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக தேனி மாவட்ட மேகமலை புலிகள் சரணாலய டிடி திரு ஆனந்த் ஐஎஃப்எஸ் அவர்களை கண்டித்தும் எங்களுடைய பட்டா விவசாயதாரர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும்படியாக நடந்து கொண்டுள்ள திரு ஆனந்த் ஐஎஃப்எஸ் அவர்களை கண்டித்து தமிழக அரசுக்கு கவன ஈர்ப்பு போராட்டமாக எங்களுடைய மேகமலை விவசாயிகள் மற்றும் எஸ்டேட் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் என்றால், புலிகள் சரணாலயம் என்று அறிவித்துவிட்டு மேலே இருக்கக்கூடிய 25,000 ஏக்கர் பட்டா நிலத்தினுடைய விவசாயிகளை வெளியேற்றிவிட்டு அனைத்தையும் புலிகள் சரணாலயமாக ஆக்குவதற்கு திரு ஆனந்த் ஐஎஃப்எஸ் அவர்கள் மிக முழு மூச்சாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருப்ப காரணத்தினால்தான் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்துள்ளோம். மேலும் இங்கு இருக்கக்கூடிய பட்டா விவசாயிகள் தங்களுடைய நிலத்திற்கு தேவையான பழுது ஏற்பட்டுள்ள ஏலம், காப்பி, மிளகு, தேயிலை போன்ற நாற்றுக்களை கொண்டு செல்வதற்கு வனச்சோதனை சாவடி இங்கே சின்னமனூர் வெள்ளிமலை ஏரியாவில் மஞ்சனூர் செக் போஸ்ட் இந்த ரெண்டு இடத்துலையுமே தடை விதித்துறாரு. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவாக குறியாக இருக்கிறாரு. நடைபாதையில் நடப்பதற்கும் தடை விதிக்கிறாரு. வாகனங்கள் செல்வதற்கும் தடை விதிக்கிறாரு. இரவு 6 மணியிலிருந்து செல்லக்கூடாது என்று தடை விதிக்கப்படுகிறது. அடுத்து குடிநீர், விவசாய தொழிலாளர்கள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகளில் குடிநீர் வசதியில் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அந்த குழாய்களை சரி செய்வதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. உயிர்காக்கும் சாதனங்களை கொண்டு செல்வதற்கும் அனுமதி மறுக்கப்படுகிறது. மேலும் உரம் சார்ந்த விவசாய இடுபொருட்களுக்கும் விவசாயிகள் உற்பத்தி செய்த ஏலக்காய், காப்பி, மிளகு, தேயிலை போன்றவற்றை கீழே கொண்டு வருவதற்கும் வாகனங்களை அனுப்புவதில் கடும் கடுபடிகள் ஏற்படுத்தி எங்களை அச்சத்துக்குள்ளாக்குகிறார். இது போன்ற குவார்ட்டர்ஸ், அதே மாதிரி விவசாய தொழிலாளர்கள் குடியிருக்கும் குடியிருப்புகளையும் சரி, விவசாயிகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகளையும் சரி தூர்ந்து போய்விட்டது, இடிந்து விட்டது, பல ஆண்டுகளாகி இடிந்து போய்விட்டது. அதை சரி செய்வதற்கு செங்கல், மணல் போன்றவற்றையும் மேலே கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிராக்டரில் வந்து செடி இப்போ எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், அதை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. செக் போஸ்ட்டில் சிமெண்ட்டு, செங்கல், செடியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த செடிகளை வந்து இந்த செக் போஸ்ட் வழியாக அலோவ் பண்ண முடியாது. அப்படி அலோவ் பண்ணுறப்ப இருந்தால் எந்த பட்டாவில், எத்தனை ஏக்கராவில், எந்த இடத்துல, எத்தனாம் தேதி, எந்த ஆள், இப்படி தேவையற்ற சட்டத்திற்கு புறம்பான விதிகளையும் கோட்பாடுகளையும் பயன்படுத்தி எங்களை அச்சுறுத்துகிறார். ஆகையினால் இவர்களை எங்களை பொறுத்தவரை தேனி மாவட்ட மேகமலை புலிகள் சரணாலயத்துக்கு உட்பட்ட பட்டா விவசாயிகள் அனைவரையும் கூண்டோடு வெளியேற்றிவிட்டு அதை முழுவதும் புலிகள் சரணாலயமாக ஆக்குவதற்கு என்ன காரணம் தேவைப்படுகிறதோ அந்த காரணத்தை முழுமையாக பயன்படுத்த துடிக்கிறார் திரு ஆனந்த் IFS அவர்கள். அதுபோக இன்னும் முக்கியமான ஒரு முக்கிய சமாச்சாரம், 315 யானைகள் இங்கே புகலிடமாக கொண்டு வருடம் 365 நாட்களும் வாழ்கிறது என்று ஒரு மிக பெரிய பொய்யை அரசாங்கத்திற்கு அறிவித்து யானைகள் வழித்தடம் என்று கூறி அதிலேயும் விவசாயிகளை செல்ல தடை விதிக்கிறார். இப்படி ஏகபோகமாக விவசாயிகளை முற்றிலுமாக அகற்றிவிட்டு இந்த மேகமலையை புலிகள் சரணாலயமாக்குவதற்கு துடிக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்து எங்களுடைய வேதனையை ஒரு அறப்போராட்டமாக, அறவழி போராட்டமாக இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் நாங்கள் பொதுவாக சொல்வதெல்லாம் விடியலை எதிர்நோக்கி விவசாயிகளும் விடியலை வரக்கூடிய விடியலை முழுமையாக மறைத்து IFS Anand அவர்களும் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த எங்களுடைய கோரிக்கை வந்து நாங்கள் தெளிவாக சொன்னோம். பலமுறை நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் வனத்துறை அதிகாரிகளிடமும் தெரிவித்தோம். அது சரியான முறையில் செவிசாய்க்காத காரணத்தால் அந்த அறவழி போராட்டத்துக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணினோம். இன்று போலீஸ் அதிகாரிகள் வந்து எங்களிடம் எங்களுடைய கோரிக்கையை ஒரு மனுவாக எழுதி கொடுங்கள், நாங்கள் வந்து நேராக கலெக்டரிடம் எஸ்பியிடம் போகிறோம், அவங்ககிட்ட எடுத்து கூறுறோம். அது மூலிமா இன்னொரு 15 நாளில் எங்களுக்குள்ள ஒரு கமிட்டி போட்டுருக்கிறார். கலெக்டர், எஸ்பி, டிஎஃப்ஓ, விவசாயிகள், பட்டா விவசாயிகள் இவங்களை எல்லாம் வைத்து ஒரு கமிட்டி போட்டு அதில் வச்சு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு தமிழக காவல்துறை மிகச்சிறப்பாக உதவி செய்யும் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இப்பொழுது இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஒத்தி வைக்கிறோம். இது சரியான முறையில் நடைபெறவில்லை என்றால் அடுத்தபடியாக இங்கில்ல சின்னமனூர் மெயினில் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.